ஹாய் வியூவர்ஸ், நம்ம கடந்த சில வாரங்களா ஊட்டியில பல இடங்களை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் குன்னூர் சிம்ஸ் பார்க்குக்கு உள்ள போகலாமா? படகு படகு ஆசை படகு அப்படின்னு பாடிக்கிட்டே அண்ணாந்து பார்த்தா அடேங்கப்பா, எவ்வளவு உயரமான மரங்கள்! கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மரங்கள் தாங்க தெரியுது. இங்க பாத்தீங்களா, இந்த அழகான பூங்காவுக்கு நடுவுல கண்களை கவரும் மாதிரி அழகான மீன்களின் சிலை இருக்குங்க. இந்த குளமும் அதை சுத்தி இருக்கிற பசுமையான அடர்த்தியான மரங்களையும் செடிகளையும் ரசிச்சுக்கிட்டே வந்தா குழந்தைகள் பூங்கா இருக்கிற பகுதிக்கு போகலாம். குழந்தைகள் விளையாட எவ்வளோ பெரிய இடம் இருக்குன்னு பாருங்க. விளையாட்டை முடிச்சுக்கிட்டு இப்ப நாம போக போற இடம் குன்னூர் டீ எஸ்டேட். மேகங்கள் இறங்கி வந்து இளைப்பாரி இங்கே தேநீர் குடிக்க வருகிறதோ அப்படின்னு கவிதை பாடிக்கிட்டே தேயிலை தோட்டத்துக்குள்ள போகலாம் வாங்க.
தேயிலை எப்படி இருக்கும்? இதோ இப்படித்தான் இருக்கும். இதோட இலைய கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொழுந்த பறிச்சு அரைச்சி பதப்படுத்தி தான் நாம தினம் குடிக்கிற டீ தூள் தயார் பண்றாங்க. எல்லாரும் டீ எஸ்டேட்டுக்குள்ள வந்து குடும்பம் குடும்பமா பொழுத சந்தோஷமா கழிக்கிறாங்க பாருங்க. உங்க கூட சேர்ந்து ஊட்டிய சுத்தி பார்த்த மனநிறைவோட நாங்களும் இங்க இருந்து கிளம்புறோம். மீண்டும் இன்னொரு சுற்றுலாவில சந்திப்போம். டாடா!